அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, வெளிநாட்டு கைதிகள் மொபைல் போன் வைத்திருந்தாலோ அவர்கள் மற்ற கைதிகளை அடித்து பிரச்சனை செய்தாலோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் மீது எவ்வித குற்றச்சாட்டு இருந்தாலும் தண்டனை தராமல் அவர்களிடம் சிரித்து பேசி மகிழ்கிறார், அவர்களை பார்ப்பதற்காகவே சிறைக்கு வருகிறார். ஒரு மாதிரி ரொம்ப இது விமனைசர் மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ ஒரு கால் வந்து இவங்க கூட வேற எதனா சிறைகள் இருந்திருக்கலாம், இங்கே மாதிரி இல்லை இங்கேருந்து இவங்களை வேற எதனா சிறைக்கு மாற்றுறதுக்கு உண்டான ஒரு இது வந்திருக்கும், சர்க்குலர் வந்திருக்கும்.
இல்லை, காயங்களோட நிற்கிறாங்க. அந்த நைஜீரிய பெண் தாக்குனா என்னை காப்பாற்ற எந்த போலீஸுமே வரலங்கிற மாதிரி பேசுறாங்க.
இல்லை கல் தள்ளு முள்ளெல்லாம் நடந்திருக்கும். அடிச்சாலாம் சும்மா விட மாட்டாங்க சமையல். நீங்கள் ஒரு காவலர் அடிச்சிடலாம், சரி அங்கே இருக்க சிறையில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி காவலரை நீங்கள் அடிச்சிட்டீங்க, ஐம்பது பேர் வருவாங்க, ஐம்பது பேர் அடிச்சிட்டீங்க, ஐநூறு பேர் வருவாங்க. அது ஒரு சிஸ்டம் இல்லையா, கவர்மெண்ட் சிஸ்டம் இல்லையா? சும்மா எதனா ஒன்று கைது அடிச்சிட்டான் கைது அடிச்சிட்டான்றது சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவங்க டைரெக்டாக ஏடிஜிபி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, வைக்க முடியாது.
அது மாதிரி வைக்க முடியாதா?
ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெண் காவலர் வந்து அப்படி பண்ணியிருந்தாங்க, அதாவது ஒரு பெண் கைதி ஒரு பெண் காவலரை இப்படி வந்து அடிச்சிருந்தாங்கன்னா, நீங்கள் ஏடிஜிபிக்கு அந்த பெண் காவலருக்கு என்ன சம்மந்தம்? நான் கேட்க, பெண் கைதிக்கு என்ன சம்மந்தம்? அப்படி வந்து இவங்க சொல்கிற மாதிரி வந்து பெண்களெல்லாம் நிர்வாணமாக அலைகிறாங்க, நிர்வாணமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. இது ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு நிர்வாக கோளாறு. ஏன்னு சொன்னால் இதேமாரி வந்து இன்டர்வியூ கொடுக்குறதே வந்து ஒரு தவறு தான். ஒரு அரசு அதிகாரியாக இருக்காங்க, அரசு ஊழியராக இருக்காங்க, புரியுதுங்களா? பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு நிர்வாக பிரச்சனை இருக்குது. சாதாரணமான இந்திய சிறை கைதிகளுக்கும் ஃபாரினர்ஸுக்கும் நிறைய இது இருக்குது. இப்போ நம்ம ரா மெட்டீரியல் கேட்டால் நான் சமைச்சிக்கிறேன் சார்னு கேட்டால் கொடுக்க மாட்டோம். நாங்கள் தடாவில் இருந்தோம், அதனால் நாங்கள் தடா நீதிமன்றத்தின் மூலியமாக தடா சட்டத்திலே ஒரு விதி இருக்குது, அவங்க வந்து தனியாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிற விதி இருந்தாலும் எங்களுக்கு நாங்கள் தனியாக சமைச்சோம். பட் இந்த ஃபாரினர்ஸுக்கு வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி விதியே இல்லை. ஆனால் சிறை விதியே அவங்களுக்கு கொடுக்கல. இது ஏதோ ஒரு அதிகாரி பழி வாங்குறதுக்காக, இல்லாத இந்த எந்த அதிகாரியாலும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இந்த அதிகாரியாக இருப்பாங்கன்றது தான் என்னுடைய கண்ணோட்டமாக இருக்குது. நான் அவங்களுடைய இன்டர்வியூ நான் ஃபுல்லாக பார்த்தேன், நான் பேசுகிறது எல்லாத்தையும் பார்த்தேன். நான் இவங்க அவங்க தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா நிச்சயம் வந்து இந்த விஷயம்லாம் வெளியே கொண்டு போய் உள்ளுக்குள்ளே முடித்து அந்த சம்மந்தப்பட்ட கைதியை வந்து வழக்க போடுவாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம வந்து சிறைவாசிகள் சம்மந்தமாக பேசியிருக்கோம், லா அண்ட் ஆர்டர் விஷயம் நிறைய பேசியிருக்கோம். கடந்த காலத்தில் கூட உங்களுடைய பதிவில் போட்டிருந்தீங்க, பன்னா இஸ்மாயில் அவர் வந்து கடுமையாக தாக்குனாங்கன்ற மாதிரி செய்திகள்லாம் கூட நம்மளால் கேட்க முடிஞ்சது. ஆண்கள் சிறை கைதிகள், அதில் சிறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நீங்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பெண்கள் சிறை கைதிகள் எப்படி இருக்க, சிறைவாச வாசிகள் எப்படி இருப்பாங்க, அந்த சிறை கைதிகள் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்வாங்கன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்கலாம் தான் அந்த செய்தி நான் உங்களுக்கு அனுப்புனேன். புழல் சிறையில் பெண்கள் சிறையில் வந்து நைஜீரிய கைதிகளால் தாக்கப்பட்டார். யாருன்னா தலைமை காவலர் சரஸ்வதி அப்படிங்கிறவங்க தாக்கப்பட்டதாகவும், இதுக்கு காரணம் கூடுதல் டிஜிபி மகேஸ்வர் தயாள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே பெண்களுடைய சிறை அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கும், சிறை அந்த சிறை ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அதுலேருந்து ஆரம்பிங்களேன்.
இல்லை, இப்போ இந்த பெண் ஏடு சொல்லியிருக்காங்கல்ல, சரஸ்வதி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இது அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு அதிகார பிரச்சனை தான் அது காரணம்.
சரஸ்வதி. ம்
ஏன்னா அவங்க டைரெக்டாக ஏடிஜிபி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, வைக்க முடியாது.
அது மாதிரி வைக்க முடியாதா?
ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெண் காவலர் வந்து அப்படி பண்ணியிருந்தாங்க, அதாவது ஒரு பெண் கைதி ஒரு பெண் காவலரை இப்படி வந்து அடிச்சிருந்தாங்கன்னா, நீங்கள் ஏடிஜிபிக்கு அந்த பெண் காவலருக்கு என்ன சம்மந்தம்? நான் பெண் கைதிக்கு என்ன சம்மந்தம்?
இல்லை, கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை அவர் கொடுத்து வச்சிருக்காருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கட்டுப்பாடு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கட்டுப்பாடு அதாவது சிறைன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரம் பூட்டி வச்சு கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கணும், அதுதான் கைதிகளா? கைதியினுடைய விதியா? அதுதான் வந்து சிறை துறையினுடைய விதியா? நான் கேட்குறேன்.
இல்லை அப்படின்னு பார்த்தா வெளிநாட்டு கைதிகள் இரவில் நிர்வாணமாக தெரிகின்றனன்ற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்களே, அப்போ இதெல்லாம் என்ன மாதிரி சார்?
ஆ இதுவே பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பெண் மீது இந்த காவலர் மீது வழக்கு தொடுக்கணுன்ற நான் யாருமே நிர்வாகம்.
சரஸ்வதி
ஆமாம், பெண் கா எப்படிங்க பெண் கைதிகள்லாம் நிர்வாணமாக இருப்பாங்க? எப்படிங்க நிர்வாகம் அனுமதிக்குது? இப்போ நான் கூட இருபது வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கேன் சுமாராக. ஆண் கைதிகள் நிர்வாணமாக இருக்காங்க. குளிக்கும்போது கூட ஜட்டி போடாமல் குளிச்சோன்னா வந்து லட்டி எடுத்து பிச்சு எடுத்துருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? பொது தொட்டி இருக்கும், அந்த தொட்டியில் வந்து குளிக்கும்போது ஜட்டி போடாமல் அவனா நிர்வாணமாக குளிச்சா வந்தால் லட்டி சார்ஜ் லட் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது பெண் கைதிகள் எப்படி நிர்வாணமாக எல்லாமே அலையிறாங்க, நிர்வாணமாக ட்ரெஸ்ஸே இல்லை இருக்காது, அவங்க போடவே மாட்டாங்க. இதை பார்த்து மற்ற இங்கே இருக்கக்கூடிய கைதிகள் கூட அப்படி நடந்துக்கிறாங்கன்னு இவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
பட் இது வந்து என்ன சொன்னீங்கன்னா, இப்போது அவர் ஏடிஜிபி இப்போ பதவி ஏற்றிருக்காரு, அவருக்கும் சிறை நிர்வாகத்துக்கும் சில முரண்பாடு.
ம்
ஏன்னா அவர் நேரடியாக சிறை விஷயங்களில் வந்து தலையிடுறாரு, சிறை விஷயங்களை தலையிடுறாரு. இப்போ புழல் சிறையில் பார்த்தீங்கன்னா புழல் சிறை ஒன்று, புழல் சிறை ரெண்டு, புழல் சிறை மூணுன்னு இருக்குது. ஒன்று வந்து தண்டனை இது விசாரணை சிறை, ரெண்டாவது தண்டனை சிறை, இப்போது மூணு வந்து பெண்கள் சிறை, மூணு சிறையும் இருக்குது. மொத்தம் நூற்றி பதினாலு ஏக்கரில் வந்து பெரிய அளவு கட்டினது அது கட்டினது. அது அதிமுக திமுக மாறி மாறி ஒவ்வொரு ஆட்சியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து எம்ஜிஆர் தான் அடிக்கல் நாட்டினது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அரசு வரும்போது நூறு கோடி, ஐம்பது கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி இப்படி க இது பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழில் திமுக வந்து நிதி ஒரு ஐநூறு கோடி ஏதோ ஒதுக்கி அந்த சிறையை வந்து திறந்தாங்க. திறந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ன வரையிலும் வந்து சிறை வந்து கொஞ்சம் பெருசாக அகலமாக இருக்குது. இப்போ சென்ட்ரல் ஜெயிலுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தேன், தொண்ணூற்றி மூணு வாக்கில் சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தேன். அப்போ சென்ட்ரல் ஜெயிலில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பக்கம் ஆண்கள் சிறை, இன்னொரு பக்கம் பெண்கள் சிறை இருக்கும். ஆனால் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே என்ட்ரன்ஸ் தான், ஆண்களுக்கும் ஒரே என்ட்ரன்ஸ் தான், பெண்களுக்கும் ஒரே என்ட்ரன்ஸ் தான். நேர்காணல் இந்த மனு பார்க்குறதும் ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல நின்று தான் பார்க்கணும். ஜெயலலிதா சசிகலா எல்லாமே அங்கே இருந்தாங்க. நாங்கள் சிறையில் இருக்கும்போது ஜெயலலிதா சசிகலா மனு பார்க்குறத நாங்கள் பார்த்துட்டு, புரியுதுங்களா? அப்படி வந்து இவங்க சொல்கிற மாதிரி வந்து பெண்களெல்லாம் நிர்வாணமாக அலைகிறாங்க, நிர்வாணமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. இது ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு நிர்வாக குழு. ஏன்னு சொன்னால் இதேமாரி வந்து இன்டர்வியூ கொடுக்குறதே வந்து ஒரு தவறு தான். ஒரு அரசு அதிகாரியாக இருக்காங்க, அரசு ஊழியராக இருக்காங்க.
புரியுதுங்களா? பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு நிர்வாக பிரச்சனை இருக்குது. அந்த நிர்வாக பிரச்சனை இந்த கைதியை வச்சு ஏ கைதிகள் சில நேரங்கள் தள்ளுமுள்ளெல்லாம் நடக்கும். அதுக்குன்னு அடித்து மூக்கு உடைச்சிட்டாங்க, கை உடைச்சிட்டாங்க, நான் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கேன்னு சொன்னால் அந்த கைதி பொழந்து எடுத்துருவாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க நீங்கள்?
இல்லை, வெளிநாட்டு கைதியை பற்றி பேசுகிறேன். அப்போ வெளிநாட்டு கைதிகளுக்குன்னு சிறப்பு சட்டம் எதுவும் இருக்கா இங்கே?
வெளிநாட்டு சிறைகளுக்கு இப்போ நே இப்போ ரெண்டு ஜனவரி வந்து இருபத்தஞ்சில் உயர்நீதிமன்றத்தில் நதியா என்ற ஒரு பெண் வழக்கினர் ஒன்று வழக்கு தொடுத்தாங்க. வெளிநாட்டு சிறைவாசிகளுக்குன்னு சில சலுகைகள் எதுவுமே இல்லை, மற்ற கைதிகள் போல அவங்கள பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிலன்னு நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபாரினர்ஸுக்குன்னு ஒரு ஆக்ட் இருக்குது, சிறை விதிகள் இருக்குது.
ம்
என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து சமைச்சு கொடுப்பாங்க, அவங்க சமைக்காமல் ரா மெட்டீரியலாக கொடுப்பாங்க,
அவங்க அதை செஞ்சுப்பாங்களா?
அவங்க செஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கு தனி கிச்சன், அவங்களே செஞ்சுக்குவாங்க. இதுதான் சிறை விதி. அந்த ஃபாரினர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்களாதேஷு, இலங்கை, பாகிஸ்தான், பாகிஸ்தான்காரங்க யாரும் ஜெயிலில் இல்லை, பங்களாதேஷு, சிலோனு, இலங்கைக்காரங்க, இவங்களுக்கு வந்து அந்த ஃபாரினர்ஸ் இது வராது. ஏன் சொன்னால் அந்த உணவு பழக்க வழக்கங்கள் முக்கியமானது. இப்போ ஃபாரினில் வந்து இப்போ ஃபாரின் வந்து பார்த்தி இப்போ நைஜீரியாலாம் பார்த்தீங்கன்னா பாதி வேக்காடு தான் அவங்களுக்கு சமைப்பாங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்க முழு வேக்காடு தான் சமைச்சு, அதனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணிடுவாங்க. அதாவது காய்கறி எல்லாமே பச்சையாக கொடுத்துருவாங்க. அவங்க அதை கொடுத்துட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க சமைச்சிக்குவாங்க. பட் இதில் வந்து என்னென்னா நைஜீரியன்ஸ் வந்து கொஞ்சம் அத்துமீறுவாங்க, அடிக்கடி அவங்க அத்துமீறுவாங்க.
அத்துமீறல்லாம் எந்த மாதிரி?
எப்படி அத்துமீறுறதுன்னு சொன்னால் சில நேரங்கள்ல அவங்க வந்து அதான் ட்ரெஸ்ஸு கூட போடாமல் இருப்பாங்க.
அதை தானே அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க.
இல்லை இல்லை, இது வந்து பெண்கள் சிறையை பற்றி நான் சொல்கிறேன், ஆண்கள் சிறையை பற்றி சொல்கிறேன். எப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு மனுக்கு இது வழக்கறிஞர் மனு கூப்பிட்டேன்னு வச்சுக்கலாம், ரூமில் அந்த ஜட்டி போட்டு அந்த ஜட்டியோடு அப்படியே வருவாங்க.
ஓ
இது இதெல்லாம் வந்து நைஜீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பண்ணுவாங்க. இன்டீசென்ட்டு ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. எங்கே நிற்கிறாங்களோ அங்கே மூத்திரம் பெய்வாங்க, பாத்ரூமில் போய் அது ஏன்னா இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆனால் சிறை கைதி அதிகாரிகள் வந்து காவலர்கள் வந்து பேட்டன் பண்ணிடுவாங்க. நாலு பேர் வந்து பொழந்து எடுத்துருவாங்க. அப்படி எதுனா அமக்கலம் பண்ணாங்கன்னா பொழந்து எடுத்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி பொழந்து எடுக்கும்போது தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கினர் பிடிச்சி நாங்கள் ஃபாரினர்ஸு, எங்களுக்கு வந்து சிறையில் வந்து சாப்பாடு கொடுக்கல, கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் போடுறது, புரியுதுங்களா? பட் இவங்க ஏதாவது சிறையில் ஒன்று ரெண்டு இடக்கு முடக்க பண்ணால் அந்த மாதிரி நடக்கும், புரியுதுங்களா? ஆனால் அவங்களுக்கு சிறையில் விதி இது இருக்குது, அவங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்கின்றன, நிறைய சலுகைகள் இருக்குது. சாதாரணமான இந்திய சிறை கைதிகளுக்கும் ஃபாரினர்ஸுக்கும் நிறைய இது இருக்குது. இப்போ நம்ம ரா மெட்டீரியல் கேட்டால் நான் சமைச்சிக்கிறேன் சார்னு கேட்டால் கொடுக்க மாட்டான். இப்போ நாங்கள் தடாவில் இருந்தோம், அதனால் நாங்கள் தடா நீதிமன்றத்தின் மூலிமா தடா சட்டத்திலே ஒரு விதி இருக்குது, அவங்க வந்து தனியாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிற விதி இருந்தாலும் எங்களுக்கு நாங்கள் தனியாக சமைச்சோம். பட் இந்த ஃபாரினர்ஸுக்கு வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி விதியே இல்லை. ஆனால் சிறை விதியே அவங்களுக்கு கொடுக்குது. எங்களுக்கு நீதிமன்றத்தில் சிறப்பு அனுமதி தான், அவங்களுக்கு அனுமதியே இருக்குது சிறை விதியிலே. பட் அவங்க வந்து அந்த இலங்கையோ இல்லை பங்களாதேஷ்காரங்களோ, இப்போ சென்னை சிறையில் புழல் சிறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் பங்களாதேஷ்காரங்க இருக்காங்க.
ஐநூறு பேருக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த ஃபாரினர்ஸ் ஆக்டில் வராது, அது இந்திய இதில் தான் வரும். அது இப்போ இந்த பெண் இந்த ஏடு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை வச்சு பார்க்கும்போது இது வந்து எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்ன்றது தெரியாது. பெரும்பாலும்
இல்லை, அவங்க அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, வெளிநாட்டு கைதிகள் மொபைல் ஃபோன் வைத்திருந்தாலோ அவர்கள் மற்ற கைதிகளை அடித்து பிரச்சனை செய்தாலோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் மீது எவ்வித குற்றச்சாட்டு இருந்தாலும் தண்டனை தராமல் அவர்களிடம் சிரித்து பேசி மகிழ்கிறார், அவர்களை பார்ப்பதற்காகவே சிறைக்கு வருகிறார். ஒரு மாதிரி ரொம்ப இது விமனைசர் மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. அது நீங்கள் பொய்யா இருந்தால் இவ்வளோ வெளிப்படாக வந்து பேச முடியுமா பத்திரிகை மன்றத்தில்?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், இப்போ சமீபமாக வந்து அவர் பொறுப்பேற்றுக்கிட்டு நிறைய இடத்துல அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னீங்கன்னா, இது பண்ணுறாரு, கமாண்ட் தூக்குறாரு. வார்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு நீண்ட காலம் ஒரே சிறையில் வார்டராக இருந்தாங்கன்னா அவங்களால தான் வந்து சமூக விரோத இதெல்லாம் நடக்குது, கஞ்சா வருது, செல்ஃபோன் வருது, அப்படி உடனே இந்த சிறையிலேருந்து வேறு சிறைக்கு மாற்றுறது, வேறு சிறையில் இருக்கிறவங்கள தூக்கின்னு வந்து இங்கே போகிறது, இந்த வேலை வந்து இப்போ சமீபமாக நிறைய பண்ணிகிட்டே இருக்கார், ஏடிஜிபி பண்ணிகிட்டே இருக்கார். இது வந்து சிறைத்துறை நிர்வாகத்துக்கு வந்து ஒரு விதமான வெறுப்பு அவர் மீது இருக்கலாம். இப்போ ஒரு கால் வந்து இவங்க கூட வேறு எதனா சிறைகள் இருந்திருக்கலாம், இங்கே மாதிரி இல்லை இங்கேருந்து இவங்களை வேறு எதனா சிறைக்கு மாற்றுறதுக்கு உண்டான ஒரு இது வந்திருக்கும், சர்க்குலர் வந்திருக்கணும்.
இல்லை, காயங்களோட நிற்கிறாங்க. அந்த நைஜீரிய பெண் தாக்குனா என்னை காப்பாற்ற எந்த போலீஸுமே வரலங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
இல்லை கல் தள்ளு முள்ளெல்லாம் நடந்திருக்கும். அடிச்சாலாம் சும்மா விட மாட்டாங்க முசமில. நீங்கள் ஒரு காவலர் அடிச்சிடலாம், சரி அங்கே இருக்க சிறையில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி காவலரை நீங்கள் அடிச்சிட்டீங்க, ஐம்பது பேர் வருவாங்க, ஐம்பது பேர் அடிச்சிடுங்க, ஐநூறு பேர் வருவாங்க. அது ஒரு சிஸ்டம் இல்லையா, கவர்மெண்ட் சிஸ்டம் இல்லையா? சும்மா எதனா ஒன்று கைது அடிச்சிட்டான் கைது அடிச்சிட்டான்றது சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. சில பேர் வந்து அந்த தள்ளு முள்ளில் எதனா நடக்கலாம், புரியுதுங்களா உங்களுக்கு? தள்ளு முள்ளு நடக்கும். கைதிகள் வந்து அதிகாரிகளை எப்படி தாக்குவாங்க? அவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஃபாரினர்ஸாக இருக்கட்டும், நைஜீரியன்ஸே இருக்கட்டும், எப்படி அடிப்பாங்க அவங்க? தள்ளு முள்ளு நடக்கும், பிரச்சனை நடக்கும். அதாவது இதை இது பண்ணாத அது பண்ணாதுன்னு சொல்லும்போது அது அந்த கசகசப்பு எல்லாமே நடக்கும். ஆனால் இவங்க இந்த பெண் சொல்கிற நிர்வாணமாக அலைவாங்க, நிர்வாணமாக வருவாங்க, நிர்வாணமாக தான் தூங்குவாங்க. இதை பார்த்து மற்ற பெண்களும் இது நான் தான் சொல்கிறேன், நான் ஆண்கள் சிறையில் இருந்திருக்கோம். அது போல் வந்து ஏன் பெண்கள் சிறை ஆண்கள் சிறை கலந்து இருக்கும்போது கூட இருந்திருக்கும். அது போன்ற ஒரு சிம்பத்தி கூட இல்லையே அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா. ஏன் இந்த விபச்சார வழக்குலேயே பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு பெண்கள் வருவாங்க. அந்த பெண்கள் கூட அப்படி இருந்தது இல்லையா? சிறைன்னும் போது அவங்க அந்த ஒழுக்கமாக வருவாங்க, ஒழுக்கமாக தான் போவாங்க எல்லாருமே. நான் சொல்கிற தொண்ணூற்றி மூணு வாக்கில் சொல்கிறேன் நான். அப்படியெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. பட் ஒரு சில கைதிகள் இருக்கலாம், இந்த இந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு சில வந்து அது ஒரு அசாட்னஸ், பெண்கள் ட்ரெஸ்ஸு இது போடாமல் அப்படியே அலையிறது, அது கூட ட்ரெஸ்ஸு போடாமல் அலையுதுன்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அரைங்குறையாக ட்ரெஸ் போடுவாங்க, அப்படி வேணா இருக்கலாமே தவிர வெளியே வந்து புடவை கிடவை ஜாக்கெட்டோட போட்டு அலையிற மாதிரி உள்ளே வந்து அப்படியே பேண்ட்டு டிஷர்ட் போட்டு அலையும் அப்படியெல்லாம் இருக்கலாம். பட் ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருப்பாங்க, ட்ரெஸ்ஸே இல்லாமல் தூங்குவாங்க கட்டி பிடிச்சிட்டு. இதெல்லாம் ஓவர் டூ மச்சாக இருக்குது. இது ஏதோ ஒரு அதிகாரி பழி வாங்குறதுக்காக இல்லாத இந்த எந்த அதிகாரியாலும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இந்த அதிகாரியாக இருப்பாங்கன்றது தான் என்னுடைய கண்ணோட்டமாக இருக்குது. நான் அவங்களுடைய இன்டர்வியூ நான் ஃபுல்லாக பார்த்தேன், நான் பேசுகிறது எல்லாத்தையும் பார்த்தேன் நான். இவங்க அவங்க தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா நிச்சயம் வந்து இந்த விஷயம்லாம் வெளியே கொண்டு போய் உள்ளுக்குள்ளே முடித்து அந்த சம்மந்தப்பட்ட கைதியை வந்து வழக்க போடுவாங்க.
அவங்க அவ்வளோ தைரியமாக வெளியே சொல்கிறத பார்த்தா அது உண்மை இல்லைன்னு சொல்ல வர மாதிரிலாம் இருக்குது.
இல்லை, அது வெளியே சொல்கிறாங்கன்றதுனால எல்லாம் உண்மையாயிடாது இல்லையா? நீ வெளியே சொல்கிறாங்கன்றது உண்மையாகுது. ஏன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் போலீஸ் பக்கம் இப்படி தான் வந்து சிறை கா இது டெப்டி ஜெயிலரையும் ஜெயிலரையும் அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் இப்படி தான் வெளியிட்டுது.
ம்
ஆனால் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து என்னாச்சு, இப்போ போலீஸ் பக்கம் ஒரு இருபத்தஞ்சி காவலர்கள் சேர்ந்து அடித்து செம்ம அடி அடிச்சிருக்காங்க. நம்ம அது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது சம்மந்தமாக நம்ம வந்து ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம், போராட்டம் நடத்தியிருக்கோம், ஏடிஜிபி பார்த்துருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். அன்றைக்கி கூட ஏடிஜிபி வந்து அந்த ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சார் என்கிட்ட, பாருங்கள் மூணு பேர் தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், சரி சார் அந்த மூணு பேரை காமிக்கிறீங்க, ஒன்றும் இல்லை சும்மா அப்படியே உட்காந்துருக்கு காமிங்க, இவங்க தான் தாக்கப்பட்டாங்க. நீங்கள் எங்கே அந்த எங்கள் மூணு பேரை காமிங்க சார், பக்ருதீன், பிலால் மாலிக், பன்னாஸ் மூணு பேர் ஃபோட்டோ இருந்தால் காமிங்க சார், பார்த்து நான் அப்படியே போகிறேன் அப்படிங்கும்போது சிரிச்சுட்டே ம மழுப்பிட்டார். அதனால் காவலர்களை வந்து கைதிகள் தாக்குவாங்கன்றது தாக்குறாங்கன்றதெல்லாம் வந்து டூ மச், அதெல்லாம் இல்லை. தொண்ணூத்தெட்டில் பாக்ஸர் வடிவேல் கொல்லப்பட்டார், அதை அடித்து கொன்னாங்க. அப்போது கைதிகள் வந்து விரக்தியின் உச்சத்துக்கு போய் ஒரு கலவரம் நடந்தது. அந்த கலவரத்துக்கு விலை வந்து எழுபது கைதிகள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதனால் வந்து ஒரு கைதின்னா அவன் மென்டலாக இருந்தால் கூட அவனுக்கு தெரியும், நம்ம வாட்டருக்கு மேலே கை வச்சா வாட்டரு எல்லாம் சேர்ந்து நம்ம எப்படி நடத்துவாங்கன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது ஆண்கள் கை சிறை கைதிகள் எப்படி, அதேமாதிரி தான் பெண்கள் சிறை வாசிகளும். இப்போ பெண்கள் சிறையிலும் சில தள்ளுமுள்ளு நடந்திருக்கலாம், ஏதோ சில பிடிச்சி தள்ளி இருக்கலாம். அவன் நைஜீரியக்காரி மோட்டர் தரமாக இருந்திருக்கும், பிடிச்சி தள்ளிருக்கும், விழுந்திருக்கும், அதனால் மூக்கு அடிபட்டிருக்கலாம். பட் அவங்களுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் இருக்குது, மனு கட்ட மாட்டாங்க, பூட்டி வைக்குவாங்க, அதுக்குன்னு ஒரு வழக்கு தனியாக போடுவாங்க. இதெல்லாமே நடந்திருக்கும். அதெல்லாம் நடக்காமல் வந்து ஏடிஜிபி வந்தார், சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு போனாருன்னு அழுதுட்டு போக பேசிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, அனுதாபம் தேடுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
அப்படிதான் தெரியுது. இது இது அந்தமாக வந்து ஏடிஜிபி உடைய செயல்பாடு, சமீபத்திய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வெறுப்பை தூண்டி இருக்கலாம்.
சார் தனிநபர்.
அதனால் ஆமாம் தனி அதனால் வந்து இப்போ இந்த சாக்கை வச்சுக்கிட்டு அவங்க வந்து, ஏன்னா அவங்க வந்து தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியாது இல்லை, ஃபாரினர்ஸ் இல்லையா.
ம்
ஒரு கைதியை தன்னிச்சையாக அவங்க வந்து பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி அடித்து கை கால் உடைக்கிறது, அவங்க போய் எம்பாஸ்மெண்ட்டை அவங்க ஆப்பிரிக்கன் எம்பாசியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அது இந்தியாவுக்கு போய் அங்கே போய் தலை குனியணுமா இல்லையா? அது சில விதிகள்லாம் இருக்குது. அவங்க எம்பாசி இருக்குது இல்லையா அவங்களுக்கு. நீங்கள் எந்த நாட்டு கைதிகளாக இருந்தாலும் அந்த நாட்டுக்கு எம்பாசி இருக்குது. எம்பாசிக்காரன் வந்து நேராக பார்ப்பான். இப்போ நமக்கு நீங்கள் நான் உள்ளே இருக்கேன் என்ன அடிச்சா எந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பொண்டாட்டி தான் வந்து மனு பார்க்கும். ஆனால் ஃபாரினர்ஸ் நீங்கள் அடிச்சா எம்பாசி வருவான், மெசேஜ் போன உடனே எம்பாசி வருவான், எதுக்காக அடிச்சிங்க, ஏன் அடிச்சிங்க, மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸோடு வந்து நிற்பான். அப்போ அதுக்காக சில விஷயங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அதி அதிகாரிகள், அவங்களுக்கு சில சலுகைகள் இருக்குது, தனி சலுகைகள். எம்பாசிகளில் டைரெக்டாக வருவாங்க.
சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க.
ஸோ அப்போ ஏதோ உள்நோக்கத்தில் நடந்த ஒரு பிரச்சனை தான்.
இந்த பெண் காவலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இன்டர்வியூ கொடுக்குதுன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்கே தவிர, ஆனால் இந்த பெண் காவலர்களை கைதிகள் வந்து இப்படி அடிக்கிறாங்க, ஆனால் அதிகாரிகள் யாரும் கண்டுக்கிறது இல்லை.
சரி.
ஏடிஜிபி வந்து சிரிச்சுட்டு, ஏடிஜிபி எங்கே சிரிச்சுட்டு போனோம், அங்கே சூப்பரண்ட் இருக்காங்களே, சூப்பரண்ட் பற்றி நீ ஏன் பேசல?
ஓ
ஒரு க ஒரு ஒரு சிறையில் வந்து சூப்பரண்டு தான் மெயின்.
ம்
ஏடிஜிபி வந்து எல்லா சிறைக்கும் ஏடிஜிபி அவர். ஏடிஜிபி வந்து ஒருத்தனை அடி, ஒருத்தனை தூக்கி செல்லை இந்த செல்லை போடு, ஒருத்தனை தூக்கி வேலூருக்கு அனுப்பு, ஒருத்தனை தூக்கி சேலத்துக்கு அனுப்புன்னு சொல்லி முடிவெடுக்கிறது ஏடிஜிபி இல்லை, சிறை கண்காணிப்பாளர் தான். அப்போ இந்த அம்மா வந்து அந்த சிறை கண்காணிப்பாளர் மீது சொல்லாமல் குற்றச்சாட்டு அவங்கள தான் சொல்லணும். இதுமாரி சூப்பரண்ட் வந்தாங்க, அவங்களே வந்து ஒன்றும் செய்யலை, ஏன்னா சூப்பரண்டுடைய கண்ட்ரோல் தானே இவங்க இருக்காங்க. அப்போ இதில் ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, என்னுடைய பார்வைக்கு இது ஏதோ ஒரு உள்கூத்து இருக்குது.
ஏதோ உள்குத்து இருக்குங்கிறீங்களா? சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.